கூட்டிட்டு வா. மண்ணுல திங்கறது கூடாதுடா. நீ தாண்டா சொல்லணும் தேவடியா பையனே.
நான் தேவடியாத்து பையனா? எங்க அம்மா பாத்துக்கா தேவடியா. போயிட்டாரு.
இங்க பாரு, இன்னைக்கு உங்களுக்கு பள்ளிக்கூடம் லீவு தானே?
நாங்க பள்ளிக்கூடம் போறோம்.
பார்த்து பத்திரமா நம்ம வீட்டு வாசப்படியில ஆடு மாடு மேய்ச்சிட்டு வாங்க.
ஆமா, நம்ம வீட்டு வாசப்படியில இவன் சில்லற தேவடியா எல்லாத்தையும் பார்த்தலாம்.
ஆமா, காட்டுக்கு போகணும்.
காட்டுக்கு போனா தானே ஆடு மாடு மேய்க்கும்.
அம்மா திட்டாரா பலராமா?
எனக்கு என்னதான் தெரியும்.
அம்மா வேண்டாம் திட்டுற.
நான் திட்டல, அது அப்பதான் சொன்னேன்.
இங்க பாரு, நீயும் கண்ணனும் போய் ஆடு மாடு மேய்ச்சிட்டு வாங்க.
நான் எந்த மாடு பிடிச்சிட்டு போத்தேன்? நான் சென மாடு பிடிச்சிட்டு போத்தா?
சென மாடா?
நீ?
ஆமா, நான் பசு மாடு புடிச்சிட்டு போறேன்.
ஆமா. தம்பி எது கேக்குறானோ அதை விட்டு கொடுத்துரு.
ஆமா. மாதம் அவன் 2 மாதம் செனை பண்ணும்போது நாங்க ரெண்டு பேரும் பண்றோம்னா.
அண்ணன் பலராமா எருமாடு ஓட்டுட்டோம்.
நான் பசு மாடு ஓட்டுறேன்.
நான் பசு மாடு ஓட்டுறேன்.
நான் எருமை மாடு.
நீ எருமாடு.
ஆமா, நான் போயிட்டு வரோம்.